ஹாய், வணக்கம். நான் உங்கள் கிராமத்து தோழி. வாங்க கொய்யா மரம் பார்க்கலாம். இதாங்க எங்கள் கொய்யா மரம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நாட்டு கொய்யாங்க, தெரியுதுங்களா? வாங்க நாட்டு கொய்யா பார்க்கலாம். இங்க பாருங்க, நாட்டு கொய்யாங்க. அறுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதாங்க நாட்டு கொய்யா, தெரியுதுங்களா? இதாங்க எங்கள் மரத்துக்காய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு கையால் அறுக்க முடியலங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தெரியுதுங்களா? இதாங்க நாட்டு கொய்யா, நிறைய இருக்குங்க. இதுக்கு எப்படி உரம் வைக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்க, இப்போ மழை பெஞ்சிருக்கும், காய் அதிகமாக வச்சுருக்குங்க. பாருங்க, இப்போ தெரியும், தெரியுதுங்களா? பாருங்க, இதை அறுத்து காட்டுறேன் பாருங்க. நாட்டு கொய்யாங்க, தெரியுதுங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று பெருசாக இருக்குது, தெரியுதுங்களா? இதாங்க நம்ம மரம். பாருங்க, கிளி கடிச்சு வச்சிருக்கு. நிறைய கொய்யா பழம் இருக்குங்க. இது மாதிரி வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.